யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தும்பளையை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த இராமநாதர் விஜிதா அவர்கள் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி ராமநாதர் தம்பதிகளின் அன்பு மகளும், சுஜந்தன், சுஜிதா ஆகியோரின் அன்பு தாயாரும், பபிராம், வைகுந்தராம், கிரிதா ஆகியோரின் அன்பு சகோதரியும், விஜயராம் அவர்களின் உடன்பிறவா சகோதரியும், ஷைலா, வாகினி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், யசிதா, விக்னராம், நேத்ரன் ஆகியோரின் அன்பு மாமியும், சிவனேசன் ராஜரஞ்சினி தம்பதியினரின் பாசமிகு பராமகளும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் கோரியடி இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு உடன்பிறவா சகோதரர் விஜயராம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஏழு சுழியம் இரண்டு ஏழு எட்டு ஒன்று.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.